டெய்லியும் காலையில் எப்பயும் போல் ஆஃப்ரிக்கன் பேர்டுக்கு ஃபுட்டும் தண்ணியும் வச்சிடலாமே அப்படின்னு வந்து பார்த்தா தான் தெரியுது. நம்மளோட ஆஃப்ரிக்கன் பேர்ட் பார்த்தீங்கன்னா உட்கார குச்சை கீழே தள்ளி விட்டுருந்தா என்னடான்னு எடுத்து பார்த்தா தான் தெரியுது.
பார்த்தீங்கன்னா
ஒரு சைடாக பார்த்தீங்கன்னா கொறி கொறின்னு கொறிச்சு வச்சிருக்கா. சரி இது எதுக்குடி இப்படி கொறிச்சு வச்சிருக்கான்னு யோசிக்கும் போது தான் தெரியுது, நெஸ்டிங் மெட்டீரியல் பார்த்தா அதனால பார்த்தீங்கன்னா அவ இந்த மாதிரி கடிச்சு கரும்பு சக்கேட்டு ஆக்கி வச்சிருக்கா.
கடிச்சு
இதை எடுத்துட்டு போய் பார்த்தீங்கன்னா அவளோட நெக்ஸ்ட் பாக்ஸில் போட்டு வச்சிருக்கா. இதை கேட்டீங்கன்னா நானே நாரை போட்டுருப்பேனேடி அப்படின்னு சொல்லிட்டு கூண்டை க்ளீன் பண்ணிட்டு ஃபுட்டு நாரெல்லாம் வச்சதுக்கப்புறம் சரி இவ என்னதான் கூடு கட்டியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பாக்ஸில் திறந்து பார்த்தா தான் தெரியுது சூப்பராக கூடு கட்டியிருக்கா.
கூ கட்டி
சரி முட்டை வைக்க ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால்சியம் பிளாக் வச்சேன், அதையும் சாப்பிடவே மாட்டேங்குது. நம்ம கட்டில் ஃபிஷ் போன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கட்டில் ஃபிஷ் போனை தேடினா அதுவும் இல்லை.
சரி
சரி வாங்க போய் கடையில் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணனும் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரோட்டில் இருக்க ஒரு பெட் ஷாப் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பேர்ட்ஸுமே இருந்துச்சு. ஆனால் கட்டில் ஃபிஷ் போன் மட்டும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அழகாபுரம் போகிற இடத்துல ஒரு பெட் ஷாப் இருந்தது.
அங்கேருந்து
அங்கேயும் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸும் கம்மியாக தான் இருந்தது. சரி எதுக்கும் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் கேட்டோம். அங்கேயும் இல்லைன்னு சொன்னதுனால பார்த்தீங்கன்னா பட்டிட்ட இருக்க டோனின்ற பெட் ஷாப் போயிருந்தோம்.
அஸ்தம்
அங்கேயும் பார்த்தீங்கன்னா டாக்ஸ் வச்சுருந்தாங்க, பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க, கோழி வச்சுருந்தாங்க, எல்லாமே வச்சுருந்தாங்க. சரி கட்டில் ஃபிஷ் போன் எவ்வளோண்ணா அப்படின்னு கேட்டால் ஒரு கட்டில் ஃபிஷ் போன் பார்த்தீங்கன்னா நூறுரூவான்னு சொல்கிறாங்க. என்னடா நூறுரூவாயா அப்படின்னு சொல்லிட்டு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு தானே ஒரு கட்டில் ஃபிஷ் போன் வித்துட்டு இருந்தீங்க, இப்போ என்ன நூறுரூவான்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கடைக்கு போயிருந்தோம்.
அப்பெல்லாம்
அங்கே பார்த்தீங்கன்னா இதோட அதிக ரேட்டாக தான் சொல்கிறாங்களோட கம்மி ரேட் இல்லை. சரி வேணாம். நம்மளோட ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் முட்டை போகிறதுக்கோசரம் கட்டில் ஃபிஷ் போன் தேடி நிறைய கடைக்கு ஏறி இறங்கணும். ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக சொல்கிறாங்க, இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா கட்டில் ஃபிஷ் போனே இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நானும் எங்கள் அண்ணனும் யோசிச்சுட்டு இருக்கும் போது தான்
சரி நம்ம ஃபார்ம்லேயே போய் கட்டில் ஃபிஷ் போன் எடுத்துகிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணனும் அங்கே போயிட்டு அங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா சன்கடூர் நம்ம மேலே ஏறி உக்காந்துக்கிச்சு. சரி கீழே உட்காந்து விளையாடு அப்படின்னு சொன்னாலும் எங்கள் அண்ணன் தலைமலையிலே ஏறி போய் உக்காந்துக்கிச்சு. ச சமாதானப்படுத்தி உள்ளே விட்டதுக்கப்புறம் இன்னொரு பாடை கையில் எடுத்து வச்சா அது எங்கள் அண்ணன் கையிலேயே பார்த்தீங்கன்னா படுத்து தூங்கியே இருந்துச்சு. நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டேர்ம்டு பேர்ட்ஸும் அவைலபிளாக இருக்குது, ப்ரீடிங் பேர்ட்ஸும் அவைலபிளாக இருக்குது. சரி அதுக்கப்புறம் போய் நம்ம காக்டெயிலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி காக்டெயிலும் சூப்பராக இருந்துச்சு. அங்கே இருக்க ஸ்மால் கனூர் சன் கனூர் எல்லாத்துக்கூடயும் விளையாண்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மக்களே உங்களுக்கு யாராவது டேர்ம்டு பேர்ட்ஸ் வேணும்னா மறக்காம நம்ம இன்ஸ்டா ஐடிக்கு மெசேஜ் பண்ணிட்டு போயிருங்க.
கட்டில் ஃபிஷ் போன் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை, அது ரொம்பவே ரேட் அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்க மாதிரியே கிடைச்சிருச்சு. சரி அதை எடுத்து கீழே வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாலும் கீழே வச்சா சாப்பிடவே சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு கால்சியம் பிளாக் எடுத்து வெளியே வச்சுட்டு கட்டில் ஃபிஷ் போன் எடுத்து அந்த ஸ்டாண்டில் நல்லா சொருவி அது உட்கார்ற இடத்துக்கு பக்கத்துலேயே வச்சு நம்மளோட ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி அதை எட்டி பார்க்கும் போது தான் தெரிஞ்சு.
வச்சு
அது பார்த்தீங்கன்னா நாரெல்லாம் வெளியே தள்ளி வச்சிருந்துச்சு.
நான்
என்னடா நாரெல்லாம் வெளியே தள்ளி வச்சிருக்கேன், எதுக்கு இப்படி தள்ளி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி அதை எட்டி பார்க்கும் போது தான் தெரிஞ்சு. அது பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை போட்டுருந்துச்சு. அழகா ரெண்டு முட்டை ஓரமாக போட்டு வச்சிருந்துச்சு. நம்ம அதை பிளாக்கை திறந்தோடனே பார்த்தீங்கன்னா டக்குன்னு வெளியே ஓடி போயிருச்சு.
சரி
முட்டையில நல்லா பார்த்துக்கோடி அப்படின்னு சொன்னா என் முட்டையும் எனக்கு பார்த்துக்க தெரியும், நீ ஃபர்ஸ்ட் கதவை சாத்திட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டா.
மக்களே.
இதுக்கு மேல அவ எத்தனை முட்டை போட்டிருக்கா அப்படின்னு தெரியணும்னா மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. பாய் மக்களே.